என்னது இது? இவன் வந்து இங்க உட்காந்துருக்கான். அப்போ இவன் தான் மஞ்சுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளையோ? இன்னைக்கு தான் மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறந்தது. நானும் எனக்கு பிடிச்ச பையன் ஒருத்தன் வந்துட்டான்னு சந்தோஷத்துல இருந்தேன். இப்படி ஆயிப்போச்சே.
இந்த பொண்ணு ஃபேன் செட்ல கொஞ்சம் சுமாரா தான் இருந்தா. ஆனா சாரியில ரொம்பவே அழகா இருக்காளே. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனா இவ ஷாக் ஆயில நிக்கிறா. ஒருவேளை நீ பிடிக்கலையோ?
ஏற்கனவே இப்பதான் மஞ்சுவோட கல்யாணம் நின்றுருக்கு. அவ வேற கிணத்துல குதிச்சுட்டா காப்பாத்தி வீட்டுல வச்சிருக்காவ. நேரத்துல நம்ம பிரச்சனை பண்ணா இதையும் அவ தாங்கிட மாட்டாளே. ஆனா எனக்கும் இவனை பிடிச்சிருக்கே, என்ன பண்றது?
என்னம்மா யோசிச்சிட்டே நிக்க? காப்பியை கொண்டு போய் குடு. மாப்பிள்ளைக்கு முதல்ல காப்பியை குடுமா.
ஆ சரி, இந்தாங்க காப்பி எடுத்துக்கிடுங்க.
ஓஹோ, உனக்கு மரியாதையெல்லாம் பேச தெரியுமா?
ஏன் தெரியுமே?
இல்ல தெரியாதோன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் நல்லா தெரியும். காப்பி எடுத்துக்கிடுங்க.
ம் சரி சரி.
ம் குடிங்க குடிங்க, காப்பியை குடிங்க.
ஏ மஞ்சு, ஏண்டி ஒரு மாதிரி இருக்க? சந்தோஷமா இரு. மாப்பிள்ளை நல்லா கலரா செம்ம அழகா இருக்காரு. உனக்கு பார்த்த உடனே பிடிச்சிரும்.
அதெல்லாம் எனக்கு யாரையும் பிடிக்காது ராதா.
இவரை பிடிக்காண்டி, பார்த்த உடனே உனக்கு பிடிக்கும் பாரு.
எனக்கு யாரையும் பிடிக்காது. எங்க மாமா மட்டும்தான் பிடிக்கும். ஆனா அவருக்கு தான் என்னை பிடிக்காம போயிட்டு.
அதான் அவருக்கு பிடிக்கலல்ல, அவரே எதுக்குடி நினைச்சிட்டு இருக்க? அவரை பத்தி நினைக்கிறது விடு மஞ்சு. உனக்கு உங்க வீட்டில் சூப்பர் மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. அதுவும் நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற மாப்பிள்ளை. இப்படி ஒரு லைஃப் யாருக்கும் கிடைக்காதுடி. நீ தயவு செஞ்சு இவரே கல்யாணம் பண்ணிக்கோ. அப்பந்தான் உன் லைஃப் நல்லா இருக்கும். உங்க தாத்தா பாட்டி சொத்தெல்லாம் உனக்கு தான் வரப்போகுது. அப்புறம் அழகான பையன், அதுவும் உள்ளூருக்குள்ளே இருக்கிற மாப்பிள்ளை உனக்கு கிடைக்க போறான். நீ உங்க மாமா கூட எப்படிலாம் வாழலான்னு ஆசைப்பட்ட, அதே வாழ்க்கை உனக்கு மறுபடியும் கிடைக்க போகுது மஞ்சு. அதனால நீ சந்தோஷமா இரு. நீ நினைச்ச உடனே உங்க அம்மாவை வந்து பார்த்துக்கலாம். உன் தங்கச்சியை நீயே படிக்க வைக்கலாம். உன்னால உன் ஃபேமிலியில் இருக்க மொத்த பேரோட லைஃபும் நல்லா இருக்க போகுது மஞ்சு. அதை நினைச்சு பாரு. இந்த மாப்பிள்ளைய மட்டும் வேண்டான்னு சொல்லிடாதடி. யார் கேட்டாலும் பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
ராதா, நான் அவரை பிடிக்கலன்னு சொல்லிடலான்னு நினச்சிட்டு இருக்கேன். எனக்கு இந்த பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனே பிடிக்கல ராதா. அந்த மாப்பிள்ளை முன்னாடி போய் நிற்கக்கும் எனக்கு பிடிக்கல. எங்க அம்மையும் பாட்டியும் சொன்னாவளேன்னு தான் அந்த மாதிரி கிளம்பி நிற்கேன். இல்லை நான் ரெடியாக இருக்கவே மாட்டேன்.
லூசுத்தனமா இப்படிலாம் பேசாத மஞ்சு. நான் சொல்றத தயவு செஞ்சு கேளு. இந்த மாப்பிள்ளைய வேண்டான்னு மட்டும் சொல்லிடாத. இவரை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னோட ஃபேமிலி மொத்தமும் நல்லா இருக்கும். இல்லைனா ஆளுக்கு ஒரு மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருப்பீங்க. உன்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீ உங்கள் மாமாவை சீக்கிரமாக மறக்கணும்னா இவரை கல்யாணம் பண்ணிக்கோ. உன் லைஃபும் எல்லாரோட லைஃபும் நல்லா இருக்கும் மஞ்சு.
மஞ்சுமா, மாமா பாட்டி உன்னைய கூட்டிட்டு வர சொன்னா. ராதா, அவளை கூட்டிட்டு வாமா.
ஆ சரிம்மா, நீங்கள் போங்க, நான் கூட்டிகிட்டு வரேன். மஞ்சு வா போகலாம்.
ம் வாரேன்.
அருணு, பொண்ணை நல்லா பாத்துக்கப்பா.
ம் சரிம்மா.
எம்மா, நீயும் மாப்பிள்ளைய நல்லா பாத்துக்க. இதான் என் மகன் பேரு அருணு. நான் உன்னைய ஒன்னும் சொல்ல மாட்டேம்மா, என் மகன் மாதிரி நல்லா பாத்துக்கிடுவேன். நீ என்னைய நம்பி தைரியமா என் வீட்டுக்கு வா. நான் என்ன உனக்கு தெரியாதவளா? இந்த ஊருக்காரி தான் நான். விடிஞ்சா அடைஞ்சா மூஞ்சில முழிச்சிட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்பட வேண்டியது இல்லம்மா. உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரியும். என்னைய பத்தி உனக்கு தெரியலனாலும் உங்க பாட்டிக்கும் அம்மைக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது எதுக்கு கவலை? அவ கவலையெல்லாம் படையில, சந்தோஷத்துல தான் இருக்கா. திடீர்னு மாப்பிள்ளை பார்க்க வந்துட்டியல்ல, அதான் ஒரு மாதிரி பயந்து போயிருக்கா, வேற ஒண்ணும் இல்ல. அப்படியே பொண்ணு தாயி, அதானே பார்த்தேன். எப்பவுமே நல்லா கலகலன்னு பேசி சிரிச்சிட்டு இருப்பாளே. ஆமா, என் பேத்தி எப்பவுமே நல்லா கலகலன்னு பேசி சிரிச்சிட்டு இருப்பா. இன்னைக்கு ரெண்டு மூணு பேர் வந்து உட்கார்ந்த உடனே ஒரு மாதிரி இருக்கா, வேற ஒண்ணும் இல்ல. போக போக எல்லாம் பழகிரும். ம் சரி பொண்ணு தாயி. நெட்டமா இருக்கு, என்னாச்சு? நடுவுல நின்னுட்டு மாப்பிள்ளையே மறைச்சு மறைச்சு பார்த்துட்டு இருக்கா. பொண்ணு இவளா இல்லனா மஞ்சுவா? இவ எதுக்கு மாப்பிள்ளைய சைட் அடிச்சுட்டே நிக்கிறா? ஷோ, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஓரமாவது போய் நிக்கலாம்ல. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இவ எதுக்கு இவரையே பார்த்துட்டு இருக்கா? எப்பா அருணு, பொண்ணு நல்லா பாத்துக்கிட்டியா?
ம் பார்த்துட்டேம்மா.
சரி, நீங்க பொண்ணை உள்ள கூட்டிட்டு போங்க. பூங்கடிமா, பொண்ணை உள்ள கூட்டிட்டு போமா. எல்லாரும் உள்ள போங்க. நெட்ட மாதிரி போ போவோம்.
கீதா, காப்பி.
ஷோ, வந்து தொலை. அப்புறம் மாப்பிள்ளை பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா இல்லையான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லு. இப்போ இங்கேயே வச்சு எல்லாரும் முன்னாடி சொல்றாரா இல்ல வீட்டுக்கு போய் மெதுவா சொல்றாரா? என் மகன் எதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட மாட்டான். எதுவா இருந்தாலும் பளிச்சுன்னு வெளிப்படையா சொல்லிடுவான். ஐயா அருணு, பொண்ணை பிடிச்சிருக்காயா?
எம்மா, நான் பொண்ணு கூட தனியா பேசணும்.
ஏல, பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லு. எதுவா இருந்தாலும் பிறவு பேசிக்கிடலாம்.
இல்ல இல்ல, இப்பவே பொண்ணு கூட நான் தனியா பேசணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு அவிய சம்மதிக்க மாட்டாவே. யார் கூடயும் பேசக்கூடாது. பிடிச்சிருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லு. இல்லைன்னா வீட்டுக்கு போய் சொல்றோன்னு சொல்லிக்கலாம்.
எம்மா ப்ளீஸ்மா, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வரேனே.
மாப்பிள்ளை தம்பி என்ன சொல்லியாவே? அது ஒண்ணும் இல்ல பொண்ணு தாயி, உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. என் மகன் வெளியூர்ல இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கான் பாத்தியா, அவனுக்கு இந்த ஊர்ல நடக்கிறத பத்தி எதுவும் தெரியாது. உன் மகன் அப்படி என்ன கேட்டுப்டான்?
எதுக்கு இப்படி தயங்கியா?
வேற ஒண்ணும் இல்ல, பொண்ணு கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பேச முடியுமான்னு கேக்கான்.
அவ்வளவுதானே, நம்ம காலம் மாதிரி இல்ல இப்போ, எல்லாம் மாறிட்டு. அஞ்சு நிமிஷம் தானே, போய் பேசிட்டு வரட்டும்.
பொண்ணு தாய், நீ எதுவும் தப்பா எடுத்துக்கிடல?
சே சே, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கிடல. கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் தானே பேசிட்டு கிடக்க போறாவே. முன்னக்கூட்டியே உன் மகன் பேசணும்னு ஆசைப்படியாம் போல. பேசட்டும் பேசட்டும்.
எப்பா அருணு, போய் பேசிட்டு வாப்பா.
ம் சரிம்மா.
எப்போ பாத்து போ. சருன்ல ஓடியா.
அது அவனுக்கு பொண்ணை பிடிச்சிட்டு போல, அதான் பேசணும்னு ஆசைப்பட்டு ஓடியா, இல்லைன்னா போவானா?
ஆமா ஆமா, அதுக்குதான் போறேன். உன் மகன் நல்ல முடிவு தான் சொல்லுவான்னு எனக்கு தோணுது.
அப்புறம் பொண்ணு தாயும் பேத்திக்கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுரு. ரெண்டு பேருக்கு பிடிச்சி போச்சுன்னா உடனே கல்யாணத்தை முடிச்சிருவோம். நிச்சயம் பண்ணி நாளெல்லாம் கடத்தாண்டா, கல்யாணத்தை உடனே வச்சிருவோம்.
நான் என்ன நினைச்சேனோ அதே தான் நீயும் சொல்லியா. நானும் பூங்கொடி கிட்ட கல்யாணத்தை உடனே முடிச்சிடணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதே வார்த்தையை நீயும் சொல்லிட்டா. ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சு போச்சுன்னா உடனே கல்யாணத்தை வச்சிருவோம்.
ஆ சரி பொண்ணு தாயி.
அப்புறம் என் பேத்தி கொஞ்சம் செல்லமா வளர்ந்த பிள்ளை, அவளை நல்லா பாத்துக்கிட்டேன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதெல்லாம் நான் நல்லா பாத்துக்கிடுவேனே.
அவ சாதாரணமான வெள்ள சொத்துக்காரி. என் சொத்துல ஒரு பங்கு என் பேத்திக்கு தான்.
ஆ சரி சரி, அது தெரியும். நான் நல்லா உங்க பேத்திய பார்த்துக்கிடுவேன், நீங்க பயப்படாதுங்க. அவ மட்டும் கண் கலங்கி இந்த வீட்டுக்கு வந்தா என்கிட்ட வந்து என்னன்னு கேளுங்க.
அப்போ ரொம்ப சந்தோஷமா. முதல்ல பிள்ளைகளுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டுக்கிடுவோம்.
ஆ சரிண்ணே, பேசிட்டு வரட்டும், பொறுமையா கேப்போம். ஏய் நெட்டமாரி, நீ எதுக்குடி மாப்பிள்ளைய அப்படி குறுகுறுன்னு பார்த்துட்டே நின்ன? காஃபி கொடுத்தா கொடுத்துட்டு வர வேண்டியதானே, அதுலயே நின்னுட்டு அவரே பார்த்துட்டே இருக்க. நல்ல வேளை உன்னை யாரும் நோட் பண்ணல. நோட் பண்ணியிருந்தாங்க ஏதாவது கேட்டிருப்பாங்க. நான் தான் உன்னையே பார்த்துட்டு நின்னேன்.
அட போடி, நானே டென்ஷன்ல இருக்கேன்.
என்னடி டென்ஷன், என்னாச்சு உனக்கு? விரும்பி தானே காஃபி எடுத்துட்டு போன?
விரும்புனேன், ஆனா இப்ப எப்படி விரும்புறதுன்னு தெரியலையே.
என்ன வளர்ற?
கீதா, உனக்கு தெரியாதுடி.
என்னது தெரியாது? சொன்னா தானே தெரியும்.
கீதா, நான் ஆடு மேய்க்கும் போது ஒருத்தர் கார்ல வந்தாருன்னு சொன்னேன்ல,
ஆமா.
அது இங்க வந்திருக்க மாப்பிள்ளை தாண்டி.
அவரா?
ஆமா, மஞ்சுவை பார்க்க வந்திருக்க மாப்பிள்ளைய தான் நான் பார்த்தேன். பார்த்த அந்த நிமிஷத்திலேயே என் மனசுக்குள்ள அவர் வந்துட்டாருடி.
ஐயோ, இது என்ன பயங்கரமான ட்விஸ்டா இருக்கு. நெட்டமாரி வேண்டாண்டி, பாவம் மஞ்சு. ஏற்கனவே அவ விரும்பினா அவளோட மாமா கிடைக்கல. நம்ம தான் கூட்டிட்டு போய் அலமேலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோன்னு கோவத்துல இருக்கா. இப்போ திரும்பவும் இப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னு வச்சுக்க,
வாழ்க்கையில அவ நம்மள மன்னிக்கவும் மாட்டா. அப்புறம் லெட்டர் எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணிப்பா. நாம ரெண்டு பேரும் ஜெயில தான் இருக்கணும். தயவு செஞ்சு சொல்றேன், இதை மறந்துடுடி.
கீதா, என்னால மறக்க முடியலடி. அதனால தான் அதுலயே நின்று அவரையே பார்த்துட்டே இருந்தேன். அவரு எவ்வளோ அழகா இருக்கார்லா. எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோட வளர்த்திக்கும் என்னோட கலருக்கும் தகுந்த மாதிரி இருக்காரு கீதா. என் வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்த்தா இந்த மாதிரி ஒரு பையனை எனக்கு பார்த்துக்கிடவே மாட்டாங்க. அதனால இவர் கூடவே நீ எப்படியாச்சும் ஏத்து வைடி.
ஐயோ, என்னால முடியாதுமா. ஏற்கனவே ஒருத்திக்கு ஹெல்ப் பண்ணி நான் பாடா பட்டுட்டு இருக்கேன். என்ன உனக்கு ஹெல்ப் பண்ணா அவ்வளவுதான். நீ இவரை மறந்துடு. மஞ்சுவே கல்யாணம் பண்ணிட்டு போட்டோம்.
ம், மறக்க முடியலையே.
நீ மறந்துதான் ஆகணும்.
முடியாது கீதா.
இங்க பாரு நெட்ட மாதிரி, இந்த கல்யாணம் அதுவா நின்றுச்சுன்னா நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்றேன். இல்லைன்னா என்னால எந்த ஹெல்ப்பும் உனக்கு பண்ண முடியாது.
ஓய் ஆட்டுக்காரமா.
நீங்களா?
ஆமா, நான் தான். நான் தான் மாப்பிள்ளையா வருவேன்னு நீ எதிர்பார்க்கல?
ம், எதிர்பார்க்கல.
நானும் நீ பொண்ணா இருப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
என்னது, என்ன சொன்னீங்க?
நீ எனக்கு பார்த்திருக்க பொண்ணா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு.
ஐயோ.
என்ன என்ன ஷாக்கு?
ம், ஒன்றும் இல்லை.
ஆமா, நான் கார்ல வரும்போது ரொம்ப வாய் பேசுனியே. இப்ப என்ன சாரி கட்டின உடனே பேச்சு வரலையோ? ரொம்ப அடக்க ஒடுக்கமான பொண்ணுன்னு நடிக்கிறியோ?
இல்லைங்க, நான் எப்பவுமே கொஞ்சம் அடக்க உடக்கமாக தான் இருப்பேன்.
அப்படியா? எனக்கு நல்லா தெரியுமா. சரி, உனக்கு என்னைய பிடிச்சிருக்கா இல்லையா?
ஐயோ
என்னங்க ஐயோ? நான் இந்த பொண்ணுகிட்ட தானே கேட்டேன், நீங்க எதுக்கு ஷாக் ஆகுறீங்க? நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கல. இவங்கள கல்யாணம் பண்ணணும்னா உங்ககிட்ட எதுவும் சம்மதம் வாங்கணுமா?
ஐயோ
ஷோ, எதுக்குங்க சும்மா சும்மா ஐயோ சொல்றீங்க?
இல்ல, நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க.
நான் எதுவுமே தப்பா நினைக்கலங்க. நீங்க கொஞ்சம் வெளியே போங்க, நான் பொண்ணுகிட்ட பேசணும்.
பொண்ணு இல்ல.
என்ன பொண்ணு இல்லையா?